ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமினி Fine Tube பேசுகிறேன். மகர ராசிக்கு ரிலீஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பார்க்க போகிறோம். எப்படி ரிலீஸு? த எண்டுன்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்கு. எண்டுனா நம்ம பிரச்சனைகள் முடிஞ்சு நம்ம வந்து சுபமாக வாழ போகிறோம், சுபத்துவமாக இருக்க போகிறோம். இப்போ மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரச்சனைகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, வெளியில சொல்லிக்காம உள்ளுக்குள்ளே புழங்குறது நிறைய பேர் தெரியுது. ஸோ மகரம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள் அதிகமாக நடக்குது, பொருள் இழப்புகள் அதிகமாக நடக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு நம்மளை விட்டு வெளியே போகுதுங்க. அப்போ மகரத்துக்கு இந்த பிரச்சனை வருது. இது யார் பண்ற மேஜர் ரோல் இங்கே அப்படின்னு வரக்குள்ள இவங்களுக்கு 218 இங்கே ராகு, இங்கே வந்து கேது. இப்போ இதில் சனிலாம் வந்து டசன்ட் மேட்டருங்க. சனி பகவான்லாம் வந்து நம்ம ராசி அதிபதி, அவர் 3ல் நிற்கிறாரு. 3ல் நிற்கிறதுனால அவர் தான் நமக்கு வந்து ரிலாக்ஸ் வந்து கொடுக்குறாரு. மேஜர் ரோல் யார் பண்ணுறா இந்த 18 மாசத்துல? ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா 12 மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு 6 மாசத்துல வந்து உங்களுக்கு ராகு கேது பயிற்சிகள் வந்துடும். ஸோ இப்போ இந்த ராகு கேதுகள் தான் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க. இதில் நம்ம சொன்னது உறவுகள் பிரிவு, காதல் பிரிவு, சண்டை பிரச்சனை, இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. குறிப்பாக வந்து தொழில், கல்வி இதுலேயும் வந்து வேலைக்கே ஆகல சார், எனக்கு வந்து நஷ்டம் அடைஞ்சிச்சு அப்படின்றாங்க. மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுகள் கண்டிப்பாக ரிலாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, சதயத்தில் வரப்போகிற இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகம். இப்போ இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து 2ஆம் இடத்துல இருக்கனால வாக்குஸ்தானத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. 8ஆம் இடத்துல நிற்கிறதுனால வாசிகி சர்பதோஷம் அப்படின்றது ஒன்று இருக்கு. வாசிகி சர்பதோஷம்னா வாசிகின்றது இந்த ராகு கேதுகள் பாம்பு. அப்போ சர்பதோஷம் அப்படின்னா 2 8 2 8 எங்க மேஜராக பிரச்சனை தராங்கன்னா குடும்பத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்மி அடிச்சு விட்டுறாங்க. பொருளாதாரத்தில் அள்ளி கொடுப்பாங்க, வெளிநாட்டுக்கு போகலாம், வேலை கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் 2 கேது, நார்மலாக உங்களுடைய லக்னத்துக்கு 2 8ல் ராகு கேதுகள் இருந்தாலே என்ன பிரச்சனை பண்ணுறாங்கன்னு பாருங்க. நிறைய பேர் வந்து விவாகரத்து வாங்கிட்டு போயிடுறாங்க, காதலர் பிரிவு வந்து தருது. அதாவது நெகட்டிவாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நெகட்டிவாக சொல்லலை, அதில் நெகட்டிவாக இருக்கிற ப்ராப்ளத்தை வந்து மட்டும்தான் இங்கே சொல்கிறோம். ஸோ இதில் தான் வந்து ரிலீஸ் ஆக போகிறாங்க அப்படின்ற சொல்கிறோம். இப்போ சதயத்தில் போய் மகத்தில் போகிறதுனால உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 ஸ்டார்ஸுக்குமே வந்து பாருங்க கண்டிப்பாக ரிலீஸ் ஆவாங்க, அவங்க பிரச்சனையிலேருந்து ரிலீஸ் ஆக போகிறாங்க அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களை வந்து 7ஆம் இடத்தை நோக்கி வரப்போறார். அவரும் புனர்பூசத்தில் வரப்போறார். புனர்பூசம், இந்த புனர்பூசத்தில் வரக்குள்ள கண்டிப்பாக ஒரு ரிலாக்ஸை வந்து தரப்போறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து மகரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றத்தை வந்து நோக்கி பயணம் பண்ண போறாங்க. மேலும் வந்து ராசிக்கு யோகாதிபதி சுக்கிரனும் இந்த மாசத்துலேருந்து உங்களுக்கு வந்து மார்ச்லேருந்து பாருங்க உச்சமடைவார். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நல்ல ரிலீஸ் ஆக போகுது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெற்றி மட்டும்தான் உறுதியாக கிடைக்கும் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கலாம். அப்போ ஆல் கிரகாஸ் அப்படின்றத வந்து இந்த 4 கிரகமும், அது சனி பகவானும் உத்திரட்டாதி சொல்லிட்டோம் ஆல்ரெடி. ஸோ 4 கிரகம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த வருஷத்துல மாற்றத்தை கொடுக்க போறாங்க. அப்போ வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆக போறீங்க. உங்களுடைய தசா புத்திகளை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரியும் பலன்கள் வந்து மாறும். நிச்சயமாக மகர ராசிக்காரங்க இனிமேட்டு உங்களுடைய கோட்டையில கொடி பறக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிச்சயம் நல்லா தான் இருக்க போறீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், சினிமா இதில் எல்லாத்துலேயுமே வந்து பிரபலமாக இருப்பாங்க. முக்கியமாக பெரிய பெரிய தொழிலதிபர்களும் இங்கே வந்து இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை வாழக்கூடியவங்களும் மகரத்தில் வந்து இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து வரத்துக்கான சான்சஸும் அவங்களுக்கு வரக்கூடும். வெளிநாட்டு போகிறதுக்கு வரத்துக்கு பணம் நல்லா சம்பாதிப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரிலீஸை வந்து கொடுக்க போகுது. மாபெரும் ஒரு பொறுப்பு வந்து மகர ராசிக்கு வந்து வரப்போகிற காலகட்டமாகவே இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். மகர ராசிக்கு குறிப்பாக வந்து சிவபூஜையும் ஹரி பூஜையும் பண்ணுங்க. ஏன்னா இந்த இடத்துல சங்கரன் கோயிலை வந்து எடுக்கிறோம். ஏன்னா திருவோணமும் உத்திராடமும் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம், அபிஜித் நட்சத்திரம் சொல்லுவோம். இந்த 2 நட்சத்திரம் கனெக்டிங் எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள சங்கரன் கோவில். அந்த கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு மகர ராசிக்காரங்க இந்த வருஷத்துல போயிட்டு வாங்க. போயிட்டு வந்த உடனே பாருங்க நிறைய மாற்றங்கள், பொருளாதாரம், செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கல்வியில வெற்றி, குழந்தை பாக்கியம் எல்லாத்தையுமே இந்த அபிஜித் முகூர்த்தம் தரும். அதே மாதிரி குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலேருந்து நீங்க வந்து ரிலீஸ் ஆவீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.